தந்தை, மகன், தூய ஆவியின் அருளிலும் ஆசியிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் நிலை பெற்று வாழ்வோம். இன்று அன்னையாம் திருச்சபையானவள் புனித ஜோசேப்பு தூய கன்னி மரியாளின் கணவர் என்ற பெருவிழாவை இன்று கொண்டாடுகின்றது. புனித சூசையப்பர் எங்கள் எல்லோரையும் நேசிக்கும் ஒரு தந்தையாக இருக்கின்றார். மறைவான வாழ்க்கையின் மூலம் தன்னுடைய விசுவாசத்தை எடுத்து இயம்பியவராக இருக்கின்றார். தன்னுடைய மறைவான வாழ்க்கையின் மூலம் புனித தன்மையையும் இறை விசுவாசத்தையும் வாழ்க்கை முன்மாதிரியையும் இறைவனின் தகப்பனார் என்ற ஒரு உரிமையையும் அன்னை மரியாவின் கணவர் என்ற ஒரு பேறு பேற்றையும் பெற்றவராக இருக்கின்றார். அந்த புனிதருடைய பாதையிலே நானும் நீங்களும் செல்ல அழைப்பு பெறுகின்றோம். இந்த தபக்காலத்திலே இந்த புனிதருடைய விழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். ஒரு புரட்சி பூவாக, கற்பின் லீலிமலராக தன்னுடைய வாழ்க்கையின் முன்மாதிரியை பின்பற்றி வாழுங்கள் என்ற தொனியோடு புனித சூசையப்பர்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். என்னுடைய மகனுடைய பாடுகளிலும் மரணங்களிலும் அவருடைய வேதனைகளிலும் துன்பங்களிலும் துயரங்களிலும் நீங்கள் பங்கு கொண்டு இந்த நாட்களிலே நடந்து சென்று கொண்டிருக்கின்றீர்கள், கடந்து சென்று கொண்டிருக்கின்றீர்கள். என்னுடைய மகனின் பாடுகளோடு உங்களுடைய வாழ்க்கையை ஒன்றித்து ஒப்புவித்து வாழ்கிறீர்கள். இந்த வேளையிலே தூய்மையான வாழ்க்கை வாழுங்கள். இந்த தூய்மையான வாழ்க்கையின் மூலம் புனித சூசையப்பர் தன்னுடைய தூய்மையை வெளிப்படுத்தினார். அர்ப்பணிப்போடு வாழுங்கள். அர்ப்பணிப்பான வாழ்க்கையின் மூலம் தன்னுடைய வாழ்க்கை இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்தார். தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடு வாழுங்கள் என்கின்றார். தன்னுடைய தியாகம் நிறைந்த வாழ்க்கையினால் அன்னை மரியாவையும் எங்கள் இறைமகனாகிய இயேசுவையும் வளர்த்தெடுத்த தந்தையாக இருக்கின்றார். இன்று எல்லோருக்குமே ஒரு உதாரணமான வாழ்க்கை வாழுகின்ற ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். வானதூதருடைய வார்த்தை இவ்வாறாக இருக்கின்றது. அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அதற்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார். சூசையப்பருக்கு வானதூதரால் சொல்லப்பட்ட வார்த்தைகளாக மக்களை பாவங்களில் இருந்து மீட்பார். அதே வார்த்தைகளோடு இந்த தபக்காலத்திலே புனித சூசையப்பர் எங்களுக்கு சொல்லுகின்றார், என்னுடைய மகன் உங்கள் ஒவ்வொருவரையும் பாவங்களில் இருந்து உங்களை மீட்டெடுப்பார். செல்லுங்கள், மகனுடைய பாதையிலே செல்லுங்கள், வாழுங்கள், மகனுடைய மகனுடைய பாதையிலே வாழுங்கள்.
உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புவியுங்கள், தந்தையாகிய கடவுளுக்கு ஒப்புவியுங்கள், என்னுடைய மகனின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புவியுங்கள் என்று புனித சூசையப்பர் எங்களுக்கு செய்தி சொல்லுகின்றார். ஆகவேதான் புனித சூசையப்பர் தன்னுடைய வாழ்க்கையிலே கற்பின் லீலி மலராக இருந்தார். வாழ்க்கையிலே புனித தன்மையோடு வாழ்ந்தார், வாழ்க்கையிலே தியாகத்தோடு வாழ்ந்தார், வாழ்க்கையிலே அர்ப்பணிப்போடு வாழ்ந்தார். வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை இறைவனுக்கு முழுமையாக இழந்தவராக இருக்கின்றார். தன்னை முழுமையாக இறைவனுக்கு விட்டு கொடுத்தவராக இருக்கின்றார். அதே போன்றுதான் எங்களுடைய சாதாரண வாழ்க்கையிலும் எங்களுடைய தவக்காலத்திலே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுக்காக எங்களை இழக்க நாங்கள் தயாராக வேண்டும். இறைவனுக்காக எங்களை அர்ப்பணம் செய்ய நாங்கள் தயாராக வேண்டும். இறைவனுக்காக எதையும் செய்ய நாங்கள் தயாராக வேண்டும். இறைவனுக்காக எங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்க நாங்கள் தயாராக வேண்டும். இவ்வாறு நாங்கள் வாழ்கின்ற பொழுது எங்களோடு வாழ்பவர்களுக்காக எங்களை கொடுக்க வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களுக்காக எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களுக்கு புனிதத்தின் தன்மையை எடுத்துச் செல்ல வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களுக்கு ஆண்டவருடைய பாதையை காட்ட வேண்டும். ஆண்டவருடைய பாதையிலே செல்லுங்கள், புனித பாதையிலே செல்லுங்கள். தவக்காலத்திலே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து தூய்மையான உள்ளத்தோடு இறைவனோய் இறைவனோடு நெருங்கி வாருங்கள். இறைவனை பற்றி பிடியுங்கள். இறைவனோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். உங்களுடைய ஆழமான சப வாழ்க்கையின் மூலம் இறைவனை பற்றி பிடியுங்கள். ஆகவே இன்றைய இந்த நாளிலே புனித சூசையப்பர் மூலமாக நாங்கள் இறைமகனாக இயேசுவினுடைய பாடுகளோடும் அவருடைய மரணத்தோடும் அவருடைய சொல்லனா துன்பத்துயரங்களோடும் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்புவித்து புனிதரின் மூலமாக பரிந்துரையை வேண்டி இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் என்னுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் புனித சூசையப்பருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.